உங்கள் மனதில் குற்ற உணர்ச்சி அழுத்திக் கொண்டிருக்கிறதா? நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பே கிடையாதா என்ற கேள்வி உங்களை வாட்டுகிறதா? வெள்ளிக்கிழமையின் சிறப்பு நேரங்களில் ஒன்றான அஸர் தொழுகைக்குப் பிறகு ஒரு குறிப்பிட்ட துஆவை ஓதினால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து நமது தேவைகளை நிறைவேற்றுவதாக islam வழிகாட்டுகிறது. இது வெறும் நம்பிக்கையல்ல, நபிமொழிகளில் காணப்படும் ஓர் அருட்கொடை. வாருங்கள், அந்த வழிமுறையை விரிவாக பார்ப்போம். மனிதர்களாகிய நாம் தவறுகள் செய்வது இயல்பு. ஆனால் அல்லாஹ்வின் கருணை நமது பாவங்களை விட பெரியது. அவன் தன்னை மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்று குரானில் அறிமுகப்படுத்துகிறான். வெள்ளிக்கிழமைகளில் செய்யப்படும் அமல்களுக்கு தனிச்சிறப்பு உண்டு. குறிப்பாக அசர் தொழுகைக்குப் பிறகு சூரியன் மறையும் வரை உள்ள நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு பொன்னான தருணம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த நேரத்தில் நாம் என்ன கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும் என்பதைப் பற்றித்தான் இன்று பார்க்கப் போகிறோம். வெள்ளிக்கிழமை அசர் தொழுகையை முடித்தவுடன் அதே இடத்தில் அமர்ந்திருங்கள். துஆவை தொடங்குவதற்கு முன் அல்லாஹ்வை புகழ்ந்து அவனது பெருமைகளை எடுத்துரையுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லுங்கள். துஆவின் ஆரம்பத்திலும் இறுதியிலும் ஸலவாத் சொல்வது அந்த துஆ அங்கீகரிக்கப்பட ஒரு சிறந்த வழியாகும். உங்கள் பாவங்களை நினைத்து வருந்தி கண்ணீருடன் மன்னிப்பு கேளுங்கள். உங்கள் தேவைகளை பணிவுடன் கேளுங்கள். அல்லாஹ் நமது துஆவை ஏற்றுக்கொள்வான் என்ற முழுமையான நம்பிக்கையுடன் கேளுங்கள். சூரியன் மறையும் வரை இந்த அமலில் ஈடுபடுவது மிகச் சிறப்பு. இந்த சிறப்பு நேரத்தில் நாம் quran மற்றும் ஹதீஸ்களில் வந்துள்ள எந்த துஆவையும் ஓதலாம். குறிப்பாக பாவ மன்னிப்பு கேட்பது, நமது தேவைகளை கேட்பது, உலக மற்றும் மறுமை வெற்றிக்காக பிரார்த்திப்பது சிறந்தது. உதாரணமாக, ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. துஆவின் பொருள்: எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரியாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். லா இலஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். துஆவின் பொருள்: உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை. நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். நீங்கள் இதற்கு முன் வெள்ளிக்கிழமையின் இந்த சிறப்பு நேரத்தை பயன்படுத்தியது உண்டா? இல்லையென்றால் இந்த வெள்ளிக்கிழமையிலிருந்தே தொடங்க முடிவு செய்யுங்கள். இந்த அமலைச் செய்த பிறகு உங்கள் மனதில் ஏற்படும் மாற்றத்தை ஒரு குறிப்பேட்டில் எழுதி வாருங்கள். ஒரு மாதம் கழித்துப் பார்க்கும்போது உங்கள் வாழ்வில் ஏற்பட்டிருக்கும் நேர்மறையான மாற்றங்களைக் கண்டு நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள்.
அஸர் தொழுகைக்குப் பிறகு சிறிது நேரம் ஒதுக்குங்கள். மனமுருகி அல்லாஹ்விடம் உங்கள் தேவைகளையும் பாவ மன்னிப்பையும் கேளுங்கள். இதை உங்கள் குடும்பத்தினருடன் பகிர்ந்து அவர்களையும் இந்த நல்ல அமலில் ஈடுபடச் செய்யுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை ஒரு வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நமது பிரார்த்தனைகளைக் கேட்பவனாகவும் மன்னிப்பவனாகவும் இருக்கிறான். இந்த அரிய வாய்ப்பை நாம் தவறவிட வேண்டாம். அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து நமது பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வானாக. கீழே கமெண்டில் ஆமீன் என்று எழுதுங்கள். இந்த நேரங்களில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நேரம், ஒரு துஆ உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் இரவின் மூன்றில் ஒரு பங்கு நேரம் இருக்கும்போது நம்முடைய இறைவன் மிகக் குறைந்த வானத்திற்கு இறங்கி, நான் அவருக்கு பதிலளிக்கும்படி என்னை அழைப்பவர் யார்? நான் அவருக்கு கொடுக்கும்படி என்னிடம் கேட்பவர் யார்? நான் அவரை மன்னிக்கும்படி என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் யார் என்று கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் ஒரு துஆ நிராகரிக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாகச் செல்வது அவன் சஜ்தா செய்யும் போதுதான். எனவே அதிகமாக துஆ செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் நின்று தொழுது அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்கும்போது அல்லாஹ் அதை அவனுக்கு வழங்காமல் இருப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதான் சொல்லப்படும் போதும் மழை பெய்யும் போதும் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலைத் தேடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளி தனது நோன்பை முடிக்கும்போது செய்யும் பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறந்த பிரார்த்தனை துஆ அரஃபா நாளில் செய்யும் பிரார்த்தனையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒடுக்கப்பட்டவர்களின் பிரார்த்தனையைப் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள், ஏனென்றால் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நோயாளிகளை பார்க்கும்போது அவர்கள் மீது நன்மையைச் சொல்லுங்கள், ஏனென்றால் உங்கள் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்குப் பிறகும் திக்ர் மற்றும் துஆக்களைச் செய்ததாக கூறப்படுகிறது. துஆ என்பது வழிபாட்டின் சாராம்சம். மேலும் அல்லாஹ் குறிப்பிட்ட நேரங்களில் நமது பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக கருணையின் கதவுகளை திறந்திருக்கிறான். இந்த தருணங்களைத் தேடுங்கள், அவற்றை நேர்மையுடன் அணுகுங்கள், மேலும் அல்லாஹ் பதிலளிப்பான் என்று முழு நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் இறைவன் என்னை அழைக்கவும் நான் உங்களுக்கு பதிலளிப்பேன் என்று கூறுகிறான். அல்லாஹ் நமது அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொண்டு பதிலளிப்பானாக. ஆமீன்.
அல்லாஹ்வின் அருளால் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் சில சிறப்பு நேரங்களை நாம் இன்று அறிந்தோம். இந்த நேரங்களை நாம் இழந்து விடாமல் தங்களின் இதயத்தின் ஆழத்திலிருந்து துஆ செய்யுங்கள். ஓர் உண்மையான துஆ, ஒரு உண்மையான அழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வித்தியாசத்தை ஏற்படுத்தும். உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறேன். எவர்கள் என்னை வணங்குவதை விட்டும் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிறுமையடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள். எனவே நேரங்களை தவறவிடாமல் இரவின் மௌனத்திலும் ஜூமா நாளின் சிறப்பான மணி நேரத்திலும் துஆ செய்யுங்கள். உங்கள் உள்ளத்தை திறந்து உங்கள் தேவைகளை அல்லாஹிடம் கொண்டு செல்லுங்கள். நாம் அனைவரும் நம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளும் அந்த மகிழ்வை அனுபவிக்க அல்லாஹ் நம்மை வழிநடத்துவாராக. ஆமீன். இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும். இருப்பினும் சில நேரங்களில் துஆக்கள் அதிகம் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த நேரங்களில் இந்த துஆவை ஓதுவது கூடுதல் நன்மை பயக்கும். தொழுகைக்குப் பின் ஒவ்வொரு பர்லு கட்டாய தொழுகைக்குப் பிறகும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த துஆவை ஓதலாம். சுஜூதில் இருக்கும்போது, தொழுகையில் சஜ்தாவில் இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது சிறந்தது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரங்களில் ஒன்றாகும். இரவின் கடைசி பகுதி, அதாவது ஃபஜ்ரு தொழுகைக்கு முன் தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் அடியார்களிடம் வந்து, என்னை அழைப்போர் யாரேனும் உண்டா, நான் பதிலளிக்கிறேன் என்று கேட்கும் நேரம். அப்போது இந்த துஆவை ஓதுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு முஸ்லிம் பயணத்தில் இருக்கும்போது அவன் கேட்கும் துஆ அங்கீகரிக்கப்படும். குறிப்பாக ஹஜ்ஜின் அரஃபா தினத்திலும் தவாஃபின் போதும் இந்த துஆவை அதிகம் ஓதுவார்கள். நோன்பு துறக்கும் நேரத்தில் நோன்பாளியின் துஆ அங்கீகரிக்கப்படும். ஆக இந்த சிறப்பான நேரங்களில் மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் ஒரு தேவை ஏற்படும் போதும் அல்லது அல்லாஹ்வை நினைவு கூறும் போதும் இந்த துஆவை ஓதலாம். ஒரு துஆ அங்கீகரிக்கப்பட வெறும் வாய் வார்த்தை மட்டும் போதாது. சில முக்கிய அம்சங்களை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். அல்லாஹ் நம் முன்னால் இருக்கிறான் என்ற உணர்வுடன் முழு மன ஒருமையுடன் துஆ கேட்க வேண்டும். வார்த்தைகளின் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஓதுவது அவசியம். நான் கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். சந்தேகத்துடன் துஆ கேட்பது பலனை தராது.